ஜப்பான் பிரதமரின் பணிப்புரைக்கு அமைய இலங்கைக்கு வருகை தந்துள்ள விசேட குழுவினர் மீதொட்டமுல்ல குப்பை மேட்டை இன்று கண்காணித்தனர். அவர்களின் தீர்மானங்கள் அடங்கிய அறிக்கைகள் சில தினங்களுக்குள் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட உள்ளது.
மீதொட்டமுல்ல குப்பை மேட்டின் மேற்பகுதியை ஜப்பானிய நிபுணர்கள் இன்று முற்பகல் கண்காணித்தனர். நிலநடுக்கம், மண் சரிவு மற்றும் வாயு தொடர்பான விசேட நிபுணத்துவம் உள்ள பனிரண்டு உறுப்பினர்கள் இந்த குழுவில் அடங்குகின்றனர். குறித்த பகுதியை ஐந்து மணித்தியாலத்திற்கும் அதிக நேரம் கண்காணித்ததன் பின்னர் அவர்களின் முதற்கட்ட தீர்மானங்களை பாதுகாப்பு பிரிவினருக்கு அறிவித்தனர். Major general R A N Nugera தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஜப்பான் குழுவினரின் முதற்கட்ட கண்காணிப்பிற்கு அமைய பிரதேசத்தில் மீத்தேன் வாயு பதினாறு வீதம் வரை அதிகரித்துள்ளதாகவும் தீ ஏற்படும் பொருட்களின் பாவனையை தவிர்க்குமாறும் இதன்போது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. அபாய பகுதிகளில் உபகரணங்களை பயன்படுத்துவது தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு சுட்டிக்காட்டியுள்ளனர். அபாயத்தை முகாமைத்துவப்படுத்துவது தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினர் எடுத்துள்ள நடவடிக்கைகளினால் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு நிலை ஏற்படும் எனவும் ஜப்பான் நிபுணர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். ஜப்பான் நிபுணர்களின் கண்காணிப்பிற்கு அமைய பிரதேசத்தில் உள்ள நீரை அகற்றுவதற்காக நான்கு கட்டங்களின் கீழ் தற்போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மீத்தேன் வாயு காற்றுடன் கலந்துள்ளமையினால் குப்பை மேட்டின் கீழ் பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கும் போது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினருக்கு எதிர்காலத்தில் அவர்கள் தெளிவூட்ட உள்ளனர்.
あの昨日、今日とですね、にかい。
நேற்று மற்றும் இன்றைய தினங்களில் நாம் தகவல்களை சேகரித்தோம். இந்த தகவல்களை கொண்டு அறிக்கை ஒன்றை தயாரிக்க உள்ளோம். இந்த அறிக்கையை விரைவில் இலங்கை அரசாங்கத்திடம் கையளிப்போம். நாம் நிபுணர்கள் சிலரை கொண்ட குழுவினர். குழுவில் உள்ள ஏனையவர்களிடமும் கலந்துரையாடி அவர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்து எதிர்காலத்தில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்களை நாம் கூறுவோம்.
மீட்புப் பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துனெத்தி நாகஹமுல்ல மற்றும் தொன்னூற்றி ஏழாம் இலக்க தோட்டங்களுக்கு இன்று சென்றிருந்தார். அபாய வலயமாக பெயரிடப்பட்டுள்ள இந்த பிரதேசங்களில் உள்ள வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. குப்பைமேடு சரிந்தமையினால் பிரதான வடிகான் கட்டமைப்பு தடைப்பட்டுள்ளமையே இதற்கான காரணமாகும்.
ආය යාමේ ප්‍රතිඵලය කලින් මේක වළක්වා ගත හැකිව තිබුණා.
මුදල් අමාත්‍යාංශයේ බලය.
நிதி அமைச்சின் அதிகாரத்தை ஜனாதிபதி பெற்று வீண் விரயமாக்கும் நிதியை கழிவுப் பொருட்கள் மீள் சுழற்சிக்கு பயன்படுத்த முடியும். கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்கு திட்டம் ஒன்றை அமைக்க முடியும்.